சப்கோ நமஸ்தே. Suba Hindi Vidhyashram YouTube channel நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் LESSON 163 பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, ப்ரெசன்ட் டென்ஸில் சில முக்கிய வாக்கியங்கள் எப்படி வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் பேசுகிறது அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஸ்டூடெண்ட் ரெண்டு பேர் இந்த வீடியோ பண்ணியிருக்காங்க, Mithun and Guhan. Okay friends, வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம்.
सबको नमस्ते, मेरा नाम गुगन है।
सबको नमस्ते, मेरा नाम मिथुन है।
वेलू घर जाता है।
வேலு வீட்டிற்கு போகின்றான்.
वेलू घर जाता है।
வேலு வீட்டிற்கு போகிறான்.
यह लड़का हिंदी पढ़ता है।
இந்த பையன் ஹிந்தி படிக்கிறான்.
यह लड़का हिंदी पढ़ता है।
இந்த பையன் ஹிந்தி படிக்கிறான்.
तुम क्या करते हो?
நீ என்ன செய்கிறாய்?
तुम क्या करते हो?
நீ என்ன செய்கிறாய்?
सीता गाना गाती है।
சீதா பாட்டு பாடுகிறாள்.
सीता गाना गाती है।
சீதை பாட்டு பாடுகிறாள்.
मीना कपड़ा सीती है।
மீனா துணி தைக்கிறாள்.
मीना कपड़ा सीती है।
மீனா துணி தைக்கிறாள்.
मैं पाठशाला जाता हूँ।
நான் பள்ளிக்கூடத்திற்கு போகிறேன்.
मैं पाठशाला जाता हूँ।
நான் பள்ளிக்கூடத்திற்கு போகிறேன்.
तुम क्या लिखते हो?
நீ என்ன எழுதுகிறாய்?
तुम क्या लिखते हो?
நீ என்ன எழுதுகிறாய்?
लड़के मैदान में खेलते हैं।
பையன்கள் மைதானத்தில் விளையாடுகிறார்கள்.
लड़के मैदान में खेलते हैं।
பையன்கள் மைதானத்தில் விளையாடுகிறார்கள்.
लड़कियां गाना सीखती हैं।
பெண்கள் பாட்டு கற்கிறார்கள்.
लड़कियां गाना सीखती हैं।
பெண்கள் பாட்டு கற்கிறார்கள்.
हम कहानी सुनते हैं।
நாங்கள் கதை கேட்கிறோம்.
हम कहानी सुनते हैं।
நாங்கள் கதை கேட்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் டாப்பிக்கோட நம்ம மீட் பண்ணலாம். Thank you so much. தன்யவாத். நன்றி.